வாமா வாங்க.
வாமா வா வா. நீ வந்தது நல்லதுதான் போச்சு. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு. இந்த ஆண்டி பத்தி எப்படி தெரியுது?
உங்களுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு எல்லாம் பியூட்டி பார்லர் எபிட்ரா.
ஒரு ஐம்பது வயசு ஆண்டி மாதிரி.
ஐம்பது வயசு.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல்? எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
உண்மையை சொல்ற. எப்படி இருக்காங்க பாக்க? எப்படி இருக்காங்க?
எங்க என்ன பற்று போல இருக்கு.
சொல்றடே.
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு.
சொல்லு தங்க.
அறுபது வயசு.
அறுபது வயசா?
வேண்டாம்.
என்னங்கடா உண்மையை சொல்றவங்க சாமிக்கு சமம்னு சொல்லுவாங்க.
ஒழுங்கா
இங்க வாமா. ஏய் என்னங்க நீங்க பேசிக்கிட்டீங்க? வாங்க.
என்ன
எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அசால்ட்டா உள்ள பேசிக்கிட்டு இருக்க. சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க என்னைய.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
திருப்பூர்ல ஒரு ஈவெண்ட் நடக்குது பத்தியா?
ஆமா.
அதுக்கு என்ன சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. நீ சீஃப் கெஸ்ட்னா சீப்பான கெஸ்ட் நினைச்சுக்காத, சீஃப் கெஸ்ட்.
அப்படியா?
ஆமா.
நான் ரொம்ப நீ சீப்பா போயிருப்பேன்னு நினைச்சேன்.
உன்னை என்ன வர சொல்லியிருக்காங்க? கழுத வந்து தொலை கூட.
ஹலோ, என்ன உன்னையும் தான் வர சொன்னாங்க?
என்ன ஏன் என்ன
என்னதான் வர சொன்னாங்க. சோ நான் தான் போனா போதும் பாவன்ட்டு உன்னை கூப்பிட்டு போறேன்.
என்ன இந்த புள்ள எங்க வருது?
என்ன
என்னம்மா வா.
என்ன சிரிச்சுட்டே வர?
என்னாச்சு? தினேஷ் இருக்கான் பாரு உள்ள. ஏய் பாரு, ஆண்டி வந்துருக்கு பாரு, வேற கூப்பிடுது பாரு, போ.
வாமா வாங்க.
வாமா வா வா. நீ வந்தது நல்லதுதான் போச்சு. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு. இந்த ஆண்டி பத்தி எப்படி தெரியுது?
உங்களுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு எல்லாம் பியூட்டி பார்லர் எபிட்ரா.
ஒரு ஐம்பது வயசு ஆண்டி மாதிரி.
ஐம்பது வயசு.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல்? எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
அடிக்க செல்லமே, உயிரே, என் செல்லக்குட்டியே, இங்க வாமா. என்ன ஐயோ வாயில சக்கரள்ளி பொண்ணுண்டிய ராஜாத்தி.
ஐம்பது
என்ன பேச்சு பேசிட்டா பாரு. ஐம்பது வயசா? என்னையா பொசுக்குன்னு சொல்லிட்ட உண்மைய?
இந்த அங்கிளை பார்த்தா எப்படி தெரியுது? இவருக்கு தான் ஐம்பது வயசு மாதிரி தெரியுது.
ஏய்,
ரெண்டு பேரும் ஒன்னா சேர்க்க கூடாது, ஒன்னா சேர்க்க கூடாது. அவர் அறுபது வயசு தாத்தா மாதிரி இல்ல.
இந்த பாரு, உனக்கு பாரு, எங்க பாரு, கேட்பரிஸ் பெருசு வாங்கி தரேன்.
அப்படியா?
ஆமா, சொல்லுமா.
உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
பாரு, நான் சொல்றத கேளு. இவன் தாண்டி போய் சொல்றாங்க, இவன் தாண்டி காசே கிடையாது. நீ என் பேச்ச கேட்டேன்னா உனக்கு ஃபுல் மட்டன் பிரியாணி வாங்கி தரேன்.
மேக்கப் கிட்லாம் வாங்கி தரேன், நீ மேக்கப் பண்றதுக்கு சரியா?
யோ அதெல்லாம் நேச்சுரல் பியூட்டி, அது அதுக்கு எதுக்கு மேக்கப்?
பேச்ச நீ கேளு. அது எங்களுக்கு தெரியும்.
நீ கொஞ்சம் இரு.
நீ ஐஸ் வைக்காத.
அம்மா, அது பாரு, மேக்கப்லாம் போடக்கூடாது இந்த வயசுல, சரியா? எத்தனை படிக்கிற நீ? நைன்த் தானே படிக்கிற? நைன்த் இருக்கிறப்ப நேச்சுரலா அந்த பொண்ணு பாரு என்ன அழகா இருக்கு.
என்ன அழகுன்னு சொல்லி காரியத்தை கரெக்ட் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா?
அங்கிள் செலவாயிடும் சொல்லிட்டு சொல்றாருமா, நம்பாத.
இந்த இரு ஒருத்தனை கூப்பிடுறேன் பாரு. டேய் வர, இங்க வாடா.
நான் வரமாட்டேன், வேணும்னா இங்க வா. அப்படி சொல்லு.
உண்மையை சொல்ற. எப்படி இருக்காங்க பாக்க? எப்படி இருக்காங்க?
எங்க என்ன பற்று போல இருக்கு.
சொல்றடே.
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு.
சொல்லு தங்க.
அறுபது வயசு.
அறுபது வயசா?
வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
என்னங்கடா உண்மையை சொல்றவங்க சாமிக்கு சமம்னு சொல்லுவாங்க.
ஒழுங்கா சொல்லு தினேஷ்.
இங்க வாமா, இங்க வா.
தினேஷ் இங்க வா, நீங்க வா. ஏன் ஆ நீங்க தனியா கூப்பிடுறீங்க?
இரு, நீ வரைக்கும் தனியா கூப்பிடுறவனா? இங்க வாமா. மா, உண்மையை சொல்றவங்க சாமிக்கு சமம் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பிள்ளைங்களும் மாறி மாறி உண்மையை சொல்லி நிக்குதுங்க.
அவங்க
இங்கேயாவது ஐம்பது, இவன் அறுபது.
என்ன ஐஸ் வச்சிருக்காரா?
டேய் இங்க பாரு, என்னடா ஒன்னும் சமோசா ஒரு அஞ்சாயிரம் தட்டா, சில்லி சாஸ் போட்டு தட்டா சாப்பிடுறியா? வேற என்னடா வேணும்? சரி இப்ப சொல்லு, எப்படி இருக்காங்க பாக்குறதுக்கு?
வேண்டாடா, சமோசா உனக்கு பத்து சமோசா வாங்கி தரேன்.
டேய்
இவரை பார்த்தா எப்படி தெரியுது சொல்லு, சொல்லு சீக்கிரம் சொல்லு, எப்படி தெரியுது? ஆ ஆ இந்த பத்தியா ஐஸ் வைக்கிறத பத்தி.
ஷாருக் கான், ஷாருக் கான் மாதிரி இருக்கும் சொல்லு.
பார்க்க ஷாருக் கான் மாதிரி.
ஐயோ ஐயோ செல்லக்குட்டி. டேய் சமோசா என்னடா அஞ்சு சமோசா கடுகு வச்சு குடுக்குறேன்டா உனக்கு.
ஷாருக் கான முன்ன பின்ன பாத்திருக்கியா? ஷாருக் கான நீ முன்ன பின்ன பாத்திருக்கியா?
இல்ல அப்புறம் எதை வச்சுதான் இந்த மூஞ்சி சிவாஜி கணேசன் சொன்ன?
ஆ இப்படியா இருக்காங்க ஷாருக் கானு?
யோ
ஆ அவங்க பாடி என்ன, அவங்க பில்டர் என்ன, எப்படி இருக்காங்க அவங்க? ஷாருக் கான் அவன் ஷாருக் கானு.
இங்க பாரு இப்ப. சரி அது விடு, ஷாருக் கானை விடுப்பா. சரிப்பா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். அம்மா இங்க வாமா, இங்க வா. நான் உன்கிட்ட கேட்கிறேன், உண்மையை மட்டும் சொல்லு. நீ பாரு, எனக்காக எல்லாம் உன்னை பேச தேவையில்ல. இவங்க உண்மையிலேயே அழகா இருக்காங்களா இல்லையா?
இதோ பார்க்குற மாதிரி இருக்காங்க.
பாக்குற மாதிரி இருக்காங்க. எவ்வளவு நேரம் பார்க்கலாம்?
நாலு செகண்ட்.
நாலு செகண்ட்.
ஹலோ,
என்ன ஹலோ?
ஏய் இங்க வாமா, இங்க வாயேன்.
உண்மையை சொல்றவன் சாமிக்கு சமம்னு சொல்லுவாங்கடா. உண்மையை சொல்றவங்க சாமிக்கு சமம்.
ஐஸ் வச்சாரா?
குழந்தையும் தெய்வமும் குணத்தால ஒண்ணு.
எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஐஸ் தானே வச்சாரு.
சரி விடு, இங்கதான் இங்கதான் ஐஸ் வச்ச, இங்க கேள.
சத்தியம். ஆ ஏய் இங்க வாடா. எத்தனை செகண்டா பாப்பா இவர
ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி இருக்கிறாங்க. ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி இருக்கிறாங்க.
பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போன்ல பேசி அதுலயும் அந்த தவறுகாரன் காதல் விடுற மாதிரி சொல்லுன்னு அவரு தானே சொல்லி சொன்னார்.
மாத்திட்டான்டா. நீ ஏதோ சொல்லி கரெக்ட் பண்ணி, ஏ உண்மையை சொல்லு, கரெக்ட் பண்ணிருக்காரு தானே?
அசிங்கப்பட்டான் நாட்டுக்காரன்.
உனக்கு தேவையானதை வாங்கி தர சொல்லி கரெக்ட் பண்ணிருக்காரு தானே? சொல்லு ஒழுங்கு.
செல்ல பிள்ளைகளாம் பள்ளியிலே.
நீ எப்படி அப்படி மயக்கிட்ட பசங்களை நீ உனக்கு சாதகமாவே அமைச்சிடுற?
ஏ குழந்தையும் தெய்வமும் குணத்தால ஒண்ணுப்பா.
யார் இதுக்கு குழந்தைங்களா?
குழந்தைய உண்மையை பேசுறோம்ப்பா.
வாயை திறந்தாலே பொய் பொய் பித்தலாட்டம்.
யாருக்கு
இந்தா இது முட்டை முட்டை மூஞ்சி.
உனக்கு ஏன் பொறாமையில இப்படி பொங்கிக்கிட்டு இருக்க? ஏன் அந்த பசங்க ரெண்டு பேரும் என்னைய பார்த்து இப்படி புகழ்ன்றதும், அவங்க என்னை பார்த்து ஷாருக் கான் சொல்றதும், அவங்க ஹாலிவுட் ஆக்டர் பிராட் பிட் மாதிரி நான் இருக்கேன்னு சொல்றதெல்லாம் உனக்கு பொறாம பொறாம இல்லடா?
ஐயோ அதுதானே இருக்கு வச்சு முட்டை. பொய் சொல்றாங்களே, அது உன்ன போய் சொல்லிட்டாங்களே.
யாரு?
பொறாம பூமர்.
ஏ குழந்தைங்க பொய் சொல்லாத நான் இந்த நான்சென்ஸ.
ஆஹ் குழந்தைங்க இப்ப இருக்கிற குழந்தைங்க பொய்யும் சொல்லும், ஆப்பும் வைக்கும்.
அம்மா இங்க வாம்மா, கடைசியா ஒரு கேள்வி கேட்டுறேன்டா ராஜாத்தி, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அதையும் பொய் தான் சொல்ல போகுது.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கியா? என்னைய பார்த்தா உங்களுக்கு தமிழ் சினிமா நடிகர்கள்ல யார ஞாபகம் வருதுடா?
அவளுக்கே சிரிப்பு வருது.
அம்மா சிரிக்க கூடாது, அசிங்கப்படுத்துறீங்க நீங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அப்படி ஒரு ஜீவனே இல்லன்றா.
அவ வெக்கப்பட்டு போயிட்டா. என்ன இருந்தாலும் பொம்பளை பிள்ளை இல்ல, வெக்கப்படுவா.
வெக்கெல்லாம் படல.
ஏய்
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
நீ வாடா இங்க.
என்னையாச்சும் சொன்ன இப்படி இருக்க அப்படி இருக்கன்னு, நீ எந்த லிஸ்ட்லயும் சேர மாட்டியா? அத விட்டு அப்படிதானே பாப்பா?
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது, இங்க வா.
அப்படிதான்.
நீ
உன்னுடைய உள் மனசுல இருக்கிற அந்த ஒரு அழகான நினைவுகளை என்னைய பாக்குறப்போ உனக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில எந்த நடிகர் ஞாபகம் வருது சொல்லு?
சந்தானம் மாதிரி.
ஆ
சந்தானமா? இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் வேணாடா தினே வேணாம்.
ஓ
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சந்தானம், ஆமா, மல்டி டேலண்டட் பர்சன்.
சந்தானம் எவ்வளவு பெரிய ஆக்டர்.
காமெடியும் பண்ணுவாரு, ஹீரோ வெயிட் அதான் ஃபைட்டும் பண்ணுவாரு. இப்ப ஆள்வர பாக்குறதுக்கு சூப்பரா இருக்காரு.
சரி போ போ, வழி இது தொடச்சுக்கோ.
பரவாயில்ல, தேங்க்ஸ்டா. இந்த பாரு, உனக்கு நான் அஞ்சு சமோசா வாங்கி தரலான்ட்டு இருந்தேன். நீ சந்தானம் சொன்னதுனால மூணு சமோசா தான்.
அவ்வளவுதான், பூசிட்டான் உனக்கு நாமத்தை சந்தானன்ற மாதிரி. போடா, எங்கந்தான் வரீங்களே தெரியல.
சரி, கடைசியா ஒண்ணு கேட்டலாமாடா, பாவம் மனசு ஆட்டுண்டா. சரியா, போனா போகுது. மா எங்க வாமா, இங்க வா.
ஐயோ என் மானத்தை வாங்க.
இது லாஸ்டா வச்சுப்போமே, லாஸ்டா வச்சுப்போம் சரியா? லாஸ்டா.
இப்ப என்ன?
டேய் இங்க வாமா, இங்க வாமா, இங்க வா. மா போனா போதுமா, சரியா? உண்மையை பேசுறீங்க. இப்ப இருக்கிற தமிழ் சினிமா நடிகைகள் இருக்காங்கல்ல, இவங்கள மாதிரி யாரு இருக்கா?
கோவை சரளா தானே போறாங்க.
கோவை சரளாவா?
ஏய் நானே காமெடி பீஸா உனக்கு?
தயவு செஞ்சு சொல்றேன், இதோட இதை ஸ்டாப் பண்ணுவோன்ற, நிப்பாட்டுவோங்கிற. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
எனக்கும் உன்னை பார்த்தா வடிவேல் வடிவேல் சார் மாதிரி இருக்க நீயும்.
இப்படி அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்கே ராதா. ஆஹ் வடிவேல் சாரை வந்து எல்லாம் வந்து தப்பா ஏதோ சொல்றாங்க, அது எனக்கு தேவையில்ல. ஆனா அவருக்கு உண்டான பாடி லாங்குவேஜோ டைலாக் டெலிவரியோ இன்னைக்கு தமிழ் சினிமால நாகேஷ் சாருக்கு அப்புறம் வேற யாருக்கு வருதுன்னா அது வடிவேல் சாருக்கு மட்டும்தான் வருது.
எனக்கும் தான் பெருமை.
அதுக்கப்புறம் என்னவோ எனக்கு வரலாம்னு நினைக்கிறேன்.
போதும் போதும், பெருமைக்கு பீத்திக்க.
நீ என்னை என்ன வேணா சொல்லிக்கோ, வடிவேல் சார் மாதிரி இருக்கேன், சந்தானம் சார் மாதிரி இருக்கேன் அப்படின்னு இருந்தாலும் ஓகே, நான் ஏத்துப்பேன். ஆனா உன்னால ஏத்துக்க முடியல பத்தியா?
எனக்கும் பெருமை தான், எனக்கு பெருமை தான்டா.
எது கோவை சரளான்றத?
ஆமா எனக்கு பெருமை தான்.
அப்ப விடு, நான் வந்து வடிவேலு, நீ Kovai Sarala, okay Done.
Done.
ஏன்னா ஹீரோ ஹீரோனா இருக்கிறத விட காமெடிங்கிறது தான்ப்பா பெஸ்ட். ஏன்னா நம்ம சிரிச்சு சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கலாம், ஓகேவா?
சரிப்பா.
நமக்குள்ள சோகமே கிடையாது, நமக்குள்ள பிரிவும் கிடையாது, ஏண்டே கிடையாது, எவனாலே முடியாது.
ஆமா நமக்கு எண்டே கிடையாது. வா போலாம் வா.
எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.